Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். நம்ம இன்றைக்கி வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் சற்று முன் வெளியான மிக முக்கிய ஒரு புதிய அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய இவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உதவித்தொகையை அதிகரிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1000த்துலேருந்து 2000 வரைக்கும் அதிகரிச்சிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்கல்வி படிப்போருக்கு 7000த்துலேருந்து 14,000 வரைக்கும் இப்போ அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செய்தி வெளியீடு எண் பார்த்தீங்க அப்படின்னா 1477. நாள் பார்த்தீங்கன்னா 20/9/2024. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியருக்கு உதவித்தொகை இருமடங்காக உயர்த்தி இப்போ ஆணை வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆராய்ச்சி படிப்பில் ஈடுபடும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 1 லட்சம் வீதம் 50 லட்சம் அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா 1000த்துலேருந்து, அதாவது மாற்றுத்திறனாளி 1000த்துலேருந்து 1500 வந்து இதுக்கு முன்னாடி உயர்த்தி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போது 1வதுலேருந்து 5வது வரைக்கும் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு 1000த்துலேருந்து 2000 வரைக்கும் அப்படிங்கிறாங்க. 6வதுலேருந்து 8வது வரைக்கும் படிக்கிறாங்கன்னா 3000த்துலேருந்து 6000 வரைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் நிறைய வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்ப்போம். இதில் பாருங்கள், பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவிகளுக்கு தான் இந்த உதவித்தொகைன்னு சொல்லியிருக்காங்க. 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறாங்க மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னா அவங்களுக்கு 1000த்துலேருந்து 2000 வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ 6வதுலேருந்து 8வது வரைக்கும் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாணவ மாணவியர் இருவருக்குமே தான் 3000த்துலேருந்து 6000 வரைக்கும் இப்போ உயர்த்தி கொடுத்துருக்காங்க. ஸோ 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு 4000த்துலேருந்து 8000 வரைக்கும் இனி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி கல்லூரிகளில் பட்டப்படிப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு 6000த்துலேருந்து 12,000 வரைக்கும் கிடைக்கும். அதுபோக தொழில் கல்லூரிகளிலும் பட்ட மேற்படிப்பு படிக்கும் மாணவ மாணவிகள் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 7000த்துலேருந்து 14,000 ரூபாய் வரைக்கும் இப்போ அரசு உயர்த்தி வழங்கியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை இருமடங்காக உயர்த்தி வழங்கியிருக்காங்க தமிழக அரசுலேருந்து. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்திலிருந்து இது எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழை எளிய மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் தான் அதிகமாகவே இருந்துகிட்ருக்கோம். கண்டிப்பாக அதில் மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி மற்றும் கல்லூரிகள் படிக்கக்கூடியவங்களுக்கு அவங்களோட உதவித்தொகை, அதாவது ஆண்டுக்கு கொடுக்கக்கூடிய உதவித்தொகையை மாணவ மாணவியர் இரண்டு பேருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உயர்த்தி வழங்கியிருக்காங்க. அதாவது 1000 ரூபாய் வாங்கிட்டு இருந்த இடத்துல இனிமேல் 2000 ரூபாய் வாங்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 4000 ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா 8000 ரூபாய் வாங்குவாங்க. அவங்க கல்லூரிகளில் படிக்கிறாங்கன்னா 6000 வாங்கிட்டு இருப்பாங்க ஆண்டுக்கு, இனிமேல் வந்து 12,000 ரூபாயை உயர்த்தி வழங்கப்படும்.
அது போக பார்த்திங்க அப்படின்னா தொழிற்கல்வி, அதாவது அந்த ITI, அது போக பார்த்திங்க அப்படின்னா பட்ட மேற்படிப்பு படிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கு 7,000லேருந்து 14,000 ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது இன்க்ளூடிங் பாலிடெக்னிக், இது எல்லாமே பட்ட மேற்படிப்பு, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 7,000லேருந்து 14,000 ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அனைத்து மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்குமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.